இந்தாப்பா ஒரு பிஸ்தா கொடு.
இந்தாபா, எனக்கு ஒரு பிஸ்தா கொடு.
பிஸ்தா ஒண்ணுதாம்மா இருக்கு.
நான் தாண்டி முதல்ல கேட்டேன்.
நானும் அப்பவே கேட்டேன்டி.
என்னடி மரங்கொத்தி?
இன்னாடி மீன் கொத்தி.
நான் எந்த மீனடி கொத்திட்டு போனேன்?
ஐயே என் பப்பா, நீதான் புருஷனை கொத்திக்கின்னு போன சக்காலத்தி.
நான் ஏண்டி கொத்துறேன்? உன் புருஷன் தான் கோயில் மாடு மாதிரி என்ன சுத்தி சுத்தி வரான்.
ஆ, இன்னாத்துக்கிடி சுத்த மாட்டா. நீதான் நடக்கும் போது அழுக்கி குலுக்கிக்கிட்டு நடக்கிறியே, சும்மா போஸ் கொடுக்கறியே போஸ்.
கூந்தல் இருக்கிற சீமாட்டி அள்ளி முடியறா. சௌரி வச்சவளுக்கு வாய் தெரிஞ்சா நான் என்னடி பண்றது?
சரதா போமே.
சிப்பாடி. ஏமா ரெண்டு பேரும் இப்படி சண்டை போடுறீங்க?
அடியாத்தி, நான் என்னத்த சொல்லுவேன்? பொட்ட கழுதியாச்சு இறக்கப்பட்டு என் வீட்டுல ஒரு சைடுல இவளுக்கு வாடகை விட்டேன். நான் விட்டு சைடுல இருந்துகிட்டே சைட் அடிச்சு சைட் அடிச்சு என் புருஷனை கைக்குள்ள போட்டுக்கிட்டாலே இந்த நாடு மாறி முட்டை. ஐயோ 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 ஐயோ.
முண்டை கிண்டன்னு சொன்ன மண்டைய பொழந்துருவேன் லோலாய்.
ஊரு மேல ஒதே மரம்.
நான் எங்கடி ஊர் மேயறேன்? உன்கிட்ட ஒண்ணு இல்லன்னா உன் புருஷன் என்ன மேயறான்? சிரிக்கி.
என்னடி சொன்ன? பொறுக்கி.
மானம் கெட்டவளே, வெக்கம் கெட்டவளே.
ரோஷம் கட்டவளே, ஏய், என்ன பத்தி உனக்கு தெரியாது, நான் பாலம் பாலமா கீச்சு விட்டுடுவேன்.
கிளி என்ன தெரிவிப்ப?
இன்னாம பெரிய
கண்ணா பின்னான்னு கூட்டத்துல பூந்து அடிச்சதுல கண்ட சாமானும் கைக்கு வந்திருக்குடி. இன்னைக்கு சரியான வேட்டை.
மூஞ்சி எப்படி பெறான் இருக்க பாரு. சண்டை போடுற மாதிரி ஒரு பாவலா பண்ண சொன்னா எப்படியா போட்டு அடி.
உம் பாவலான ஜனங்கள் தெரிஞ்சு போச்சுன்னா அவ்வளவுதான். பரோட்டை தட்டுற மாதிரி நம்ம ரெண்டு பேரையும் தட்டி உள்ள தள்ளிடுவாங்க.
ஆமா.
அட துண்டு பீடி காதுலதான் வச்சிருப்பாங்க. இந்த முண்டம் பர்சுல வச்சிருக்கு.
அந்த முண்டத்துக்கு பணத்தை விட பீடி துண்டுதான் முக்கியம் போல இருக்கு. ஏய், என்னது இது? சாக்லேட்டா? பாரு.
தெரியாது?
ஆஹா.
தெரியாது?
ஆஹா. ஆமா, இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? அப்படின்னா
பல்ல உடைச்சிடுவேன். எங்க பார்த்தாலும் இந்த விளம்பரம் தானேடி. அட அடிச்சது யோகம், கல்ல வச்ச நெக்லஸ்.
எங்க எங்க?
நமஸ்தே சேஜி.
வணக்கம், வாங்க வாங்க. நீங்க யாரு?
தெரியல, நாங்க உங்க ரெகுலர் கஸ்டமர்.
அப்படியா? என்ன வேணாம்,
இத விக்கணும்.
புதுசு மாதிரி இருக்கு, இதையா விற்கணும்.
எங்க வீட்டுல திடீர்னு விசேஷம் வந்துடுச்சு, பேங்க் ஸ்ட்ரைக் பாருங்க.
கையில பணம் இல்ல,
சைக்கிள் இல்லாத பேங்க் நம்ம இரும்பு பெட்டிதான்.
தெரியுமே.
பகவான், இன்னைக்கெல்லாம் இருந்தா ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கலாம்.
ஆஹா, சேட்டு பலே ஆளுடி.
கேட்டா குடுப்பாருடி, நம்ம சேட்டு தானே.
அடடடட, கண்ண என்ன வலு வலுன்னு இருக்கு, ஆப்பிள் மாதிரி. என்ன எப்படி டெய்லி ஷேவா?
பனாமா பிளேடு, பாரிஸ் பேஸ்ட் எல்லாம் வெளிநாட்டு சங்கதி தான்.
ஐயோ,
அப்படியா?
அடியே ரூபா, இந்த தொப்பை பாத்தியாடி? பெருசா இருந்தாலும் ரப்பர் குஷன் மாதிரி சும்மா மெத்து மெத்து மெத்துன்னு இருக்குடி.
கட்டில் வேண்டாம், மெத்த வேண்டாம், எல்லாம் அட்டாச்சு தான்.
என்னங்க நீங்க ஒரு மாதிரியா இருக்குதுங்க,
எங்களுக்கும் தாங்க.
கூச்சமா இருக்குங்க. நின்னுடும் போதுக்கு மூச்சு.
சேட்டு, இப்ப எவ்வளவு குடுக்குறீங்க?
மூவாயிரம் ரூபாய் குடிக்கிறேன்.
சேட்டு, முன்ன பின்ன பார்த்து ஒரு ஆயிரம் ரூபாய் மேல போட்டு கொடுங்க. மகாபலிபுரம் போய்
சேட்டு சேட்டு, கார் இருக்கோ?
ஒரு காரு ஒரு லேரி இருக்கு, போயிடுவோம்.
அப்புறம் என்ன?
போயிடும்.
ஒண்ணு பச்சை கிளி, ஒண்ணு பஞ்சவர்ண கிளி.
ஐயோ
ஐயோ, ஓகே
ஓகே, இப்பவே ஐயாயிரத்தை கொடுத்துடுறேன்.
ஓகே. பையா வராரு பாரு ஐயா, உக்காத்தி வச்சு சேர போடே. பையா, ஐயா பார்வை சரியில்லை, சேர போட்ட உக்காத்தி வை.
பாவம், உனக்கு ஏம்மா இவ்வளவு கஷ்டம்?
ஆமா அண்ணே, ரொம்ப கஷ்டப்படுறேன். என்ன செய்யறது? அண்ணே, ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காருங்க, சுட சுட இட்லி போட்டு தரேன்.
ஆமா, நீ மாவரைக்க பார்த்தா எனக்கு இட்லி நாளைக்கு தான் கிடைக்கும் போல இருக்கு. எழுந்துரு எழுந்துரு.
ஐயோ, என்னண்ணே என்ன பண்ண போறீங்க? அட்டே, என்ன நல்லா மாவாட்டுறீங்க? பொம்பளை கெட்டா போங்க. அண்ணே, என்னால உங்களுக்கு எவ்வளவு கஷ்டம்.
பரவாயில்ல பரவாயில்ல, இருக்கட்டும்.
சாப்பிடுங்க அண்ணே, சாப்பிடுங்கண்ணா. அண்ணே வராரு வராரு.
பில்லு எவ்வளவு ஆச்சு?
என்ன சார், பர்ஸ் போயிடுச்சா? பரவாயில்ல சார், அவ அவ சாப்பிட்டுட்டு பணம் கொடுக்க முடியாம மாவாட்டுறான். நீங்க தான் முன்னாடி ஆட்டிட்டீங்களே, அதனால பணம் கொடுக்க வேணாம்.
நான் மாவாட்டினது உதவி செய்யறதுக்காக.
ஓ
கண்டிப்பா சாப்பிட்டதுக்கு பில் கொடுக்காம போக மாட்டேன்.
நீங்க எப்படி பணம் கொடுக்க முடியும்? உங்க பர்சு தான் போயிடுச்சே.
அது எப்படி போகும்? இருக்கிற இடம் தான் எனக்கு தெரியுமே.
Yes madam.
ரெண்டு இட்லி, ரெண்டு வடை, ரெண்டு தோசை, ஒரு அஞ்சு பிளேட் இடியாப்பம்.
இதெல்லாம் பார்சலுங்களா?
யோ பார்சலா? இப்ப நான் சாப்பிடணையா? ஒரே பசியா இருக்கு. போ சீக்கிரமா கொண்டு வா. யோ தோசை இடியாப்பம்னா எங்க?
எல்லாம் போட்டு கொண்டு வரேம்மா.
ஆ, சட்னி நிறையவே போட்டு கொண்டு வா. ஐயோ
என்னம்மா தேடுறீங்க?
யோ என் பர்ஸ் எங்க?
என்ன கேட்டா அப்ப நான் எடுத்துக்கிட்டேன்னு சொல்றீங்களா?
ஐயோ இங்க தானே வச்சேன். நான் சொல்லல, யாராவது எடுத்திருப்பாங்க.
யாராவது எடுத்துக்கிட்டா எனக்கு என்னமா தெரியும்? முதல்ல பில்லுக்கு பணத்தை கொடுங்க.
ஐயோ பர்ஸ் இல்லாம எப்படி பணத்தை கொடுக்க முடியும்?
பணம் இல்லாம எப்படியம்மா உங்களை வெளியே அனுப்ப முடியும்?
யோ என்ன பத்தி உனக்கு தெரியாது, நான் பெரிய இடத்து பொண்ணு, உன்னை என்ன செய்வேன் தெரியுமா?
இந்த காலத்துல பிக் பாக்கெட் அடிக்கிறவங்க கூட தான் பெரிய இடத்து பொண்ணு மாதிரி போஸ் கொடுக்கறாங்க. போஸ். Yes sir.
அந்த அம்மா சாப்பிட்டதுக்கு பில் எவ்வளவு?
பதினெட்டு ரூபாய்.
பதினெட்டு ரூபாவா? சரி, என் பில்லோட சேர்த்து அக்கௌண்ட்ல போட்டுடு.
Yes sir.
Thank you sir, thank you very much. Purse காணாம போனதும் அண்ணனுக்கு போன் பண்ணணும்னு நினைச்சேன், அதுக்குள்ள நீங்களே. ஓ thank you very much.
Welcome. ஆமா, உங்க அண்ணன் என்ன பண்றாரு?
அமெரிக்கால பிசினஸ் பண்றாரு, இப்பதான் ஊருக்கு வந்திருக்காரு.
ஐ சி. ஆமா, நான் உங்களை எங்கேயா பார்த்திருக்கனே.
எங்கேயோ பாத்திருப்பீங்க, காலேஜ்ல பாத்திருப்பீங்க.
ஓ that's correct correct. இப்பதான் ஞாபகத்துக்கு வருது. இந்த மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடண்ட்ஸ்லாம் ஒண்ணா சேர்ந்து ஒரு டான்ஸ் ப்ரோகிராம் நடத்துனீங்களே.
டான்ஸ் ப்ரோக்ராம்? ஆமாமா, டான்ஸ் ப்ரோகிராம்.
சும்மா சொல்லக்கூடாது, அன்னைக்கு உங்க ப்ரோகிராம் ரொம்ப பிரமாதம், கொன்னுட்டீங்க.
Thank you.
By the வை, உங்களை நான் சந்திச்சதுல எனக்கு ஒரு பிரச்சனையே தீர்ந்து போச்சுங்க.
என்ன சார் அது?
ஒண்ணு இல்லைங்க, புயல் நிவாரண நிதிக்காக நானும் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து ஒரு டான்ஸ் ப்ரோகிராம் அரேஞ்ச் பண்ணிருக்கோம். அதுல என்னோட ஆட வேண்டிய ஒரு பொண்ணுக்கு திடீர்னு கால் உடைஞ்சு போய் ஒரு மாசமா வீட்டுல உட்கார்ந்திருக்கா.
ஐயோ
அவளுக்கு பதிலா நீங்க வந்து.
நானா? ஐயோ எங்க அண்ணனுக்கு தெரிஞ்சா?
கவலைப்படாதீங்க, நானே உங்க அண்ணனை நேர்ல பார்த்து பர்மிஷன் கேட்டேன்.
வேண்டாம் வேண்டாம், நானே சமாளிச்சுக்கிறேன்.
ரொம்ப thanks.
ஆமா, நீங்க யாரும் சொல்லவே இல்லை.
நான் ஒரு போலீஸ் ஆபீசருடைய சன்.
ஆஹா,
என்னங்க, என்னாச்சு உங்களுக்கு? என்னாச்சுங்க?
வந்து ஏதோ கடிச்சிருச்சு.
எங்க காட்டுங்க பாப்போம்.
வேண்டாம், பரவாயில்ல பரவாயில்ல.
நில்லுங்க, என் அட்ரஸ வாங்காம போறீங்களே.
என்னங்க ஓ அட்ரஸா? என்ன என்ன?
ஐயோ, என் பர்ச காணுமே.
ஐயோ உங்க பர்ஸ் போச்சா?
It's all right. உங்க அட்ரஸ் கொடுங்க, நான் ஆரம்பிச்சு ப்ரோகிராம் சொல்ல சொல்றேன்.
நான் வீட்டுல அவ்வளவா தங்குறது இல்ல. என்ன நான் ஒரு சமூக சேவை சுத்திக்கிட்டே இருப்பேன்.
அப்போ தினமும் இங்க சந்திப்போமே.
ஓகே.
ஆனா ஒரு சின்ன நிபந்தனை, தினமும் பில்லுக்கு பணம் நான் தான் கொடுப்பேன்.
என்னங்க? ஓ யார் கொடுத்தா என்னங்க, நமக்குள்ள என்ன இருக்கு?
வாங்க, ரொம்ப சோசியல் டைப்.
ஓகே ஓகே.
இங்க உன் புத்தி காட்டுறிய நட. ஆட, இது என்ன வீடா இல்ல அரண்மனையா?
ஏய், ஒருவேளை நம்ம அட்ரஸ் மாதிரி வந்துட்டோமோ? ஏய், அச்சோ, ஓ ம் ஐயோ, என்னடி இவ்வளவு எடுத்துக்கிற? வீடி இங்க வந்து உன் புத்திய காட்டுறிய. ஏய், ஒண்ணு எடுத்துக்கடி. ஏய், அங்க பாரு, வெஜிடேர். ஐயா ஐயா. ம்.
தீபா,
அண்ணா, வாவ், ஆ அடையாளமே தெரியல, சுத்தமா மாறிட்டீங்களே.
இவ்வளவு வசதி உங்களுக்கு திடீர்னு எப்படி வந்துச்சு?
அதெல்லாம் கேட்க கூடாது. லிசன் கேர்ள்ஸ், இன்னையில இருந்து நீங்க ரெண்டு பேரும் பெரிய பணக்கார வீட்டு பெண்கள். அதுக்கு தகுந்தாப்புல நடந்துக்கணும். உங்க பழைய வேலையெல்லாம் விட்டுடணும், தெரியுமா?
தீபா, காசு வந்துடுச்சு. இனிமே உன் காதலுக்கு தடையே இருக்காது.
காதலா அப்படி ஒண்ணு இருக்கா? யார் அந்த விடுவா?
சொன்னா உடனே அவரையே கல்யாணம் பண்ணி வச்சுடுவீங்களா?
நான் சொல்றத செய்வேன், செய்யறதான் சொல்லுவேன். யார்?
Police officer Arjun.
ஓ, அவனா?
என்ன போலீஸும் சொன்னதும் பயந்துட்டீங்களா?
சரி, நான் மனசு வச்சேன்னா அர்ஜுன் என்ன, அவங்க தாத்தாவையே கொண்டாந்து நிறுத்துவேன்.
ஐயோ அண்ணா, அவர் தாத்தா வேண்டாம், எனக்கு அவர்தான் வேணும்.